வீடியோ ஓடிட்டு இருக்கு.
லைவா?
ஓடிட்டு இருக்கு, கட் பண்ணிக்கலாம்.
வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
தென்னை மரத்து கடையில நின்னுட்டு இருக்கு. தேங்காய் விழுந்து மண்டை தெறிக்க போது. சரி சரி சரி, சீக்கிரம் ஃபர்ஸ்ட்ல இருந்து. காத்து வேற அடிக்குது, உள்ள போயிடுவோமா?
வேணாம், இல்லைங்க, டக்குன்னு சொல்லு. நீங்க அப்படியே வச்சிருந்தா இந்நேரம் சொல்லி முடிச்சு உள்ளாரையே போயிருக்கலாம்.
ஆ சரி சரி.
வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்த சேனல் பேர் என்ன தெரியுமா? தவநிதி சேட்டைகள். ஒரு பொண்ணு இருக்குமா, அந்த பொண்ணு பேர் வந்து தவநிதியா. அந்த தவநிதிங்கிற பொண்ணு வந்து ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குமா. அதனால மம்மி என்ன பண்ணிட்டாங்க, தவநிதி சேட்டைகள்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனா யார் தெரியுமா அந்த தவநிதி? நான் தான், நானே தான். என்னை பார்த்தா சேட்டை பண்ற பொண்ணு மாதிரியா இருக்கு. எவ்வளோ அடக்க அடக்கமா அமைதியா சமத்தா உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். பொசுக்குன்னு தவநிதி சேட்டைகள்னு வச்சுட்டாங்க சேனல் பேரை. பரவாயில்ல, இருக்கட்டும். எதுக்கு தெரியுமா அந்த வீடியோ? உங்களுக்காக தான். ஏன் தெரியுமா? நீங்க சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த சேனலுக்கு வந்து 5000 subscribers இருக்கிறாங்க. அதுக்கு thanks சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, லைக் போட்டதுக்கு எல்லாம் ரொம்ப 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 thank you, ரொம்ப thank you. நான் எவ்வளோ எக்ஸைட் ஆனேன் தெரியுமா? நைட்டு தூங்கிட்டு காலைல எந்திரிச்சு,
நைட்.
நைட்டு தூங்கிட்டு எந்திரிச்சு பார்த்தா 5000 subscribers. Mummy இங்கே பாருங்க மீ, சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சா, என்ன வீடியோ போட்ட அப்படி இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்மிக்கு ஒரே ஷாக்கு. என்னால் நம்பவே முடியல 5000 சப்ஸ்கிரைபர்ஸ்னு. நீங்கள் இல்லைன்னா 5000 subscribers வந்திருக்கவே வந்திருக்காது. அதனால் உங்களுக்கு ரொம்பவே thank you. அப்புறம் இந்த யூடியூப் சேனலுக்கு வைக்கிறதுக்காக ஒரு டீம் இருக்குது பாருங்கள், அந்த டீமுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணதுக்காக ரொம்பவே thank you. இது சேனலில் வந்து நிறையா என்னோடய பரதம் வீடியோஸு, அரங்கேற்றம் வீடியோஸு, அப்புறம் மம்மியோட குக்கிங் வீடியோஸுன்னு நானும் மம்மியும் சேர்ந்து நிறையா போடுறோம். அதுக்குள்ளே கொஞ்சம் என்னோடய சேட்டைகளும் இருக்குது. அதை பாருங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், அதை நாங்கள் திருத்திக்கிறோம். ஓகே, பாய், நன்றி.
ஹாய் மக்களே.
டேக்.
ஹாய் மக்களே, ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாங்க.
சரி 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 சரி. ஆ, ஸ்டார்ட்.
ஹாய் மக்களே, ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா.
இப்படியெல்லாம் அழகா சொல்லணும், சொல்லு.
ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
கொஞ்சம் சத்தமா.
தூங்குனீங்களா? சி, தூங்குறீங்களா? பண்ணி. வணக்கம் மக்களே.
அடிச்சிருவேன் இந்த உனக்கு.
நீங்க அப்படி சும்மா சும்மா சிரிக்க கூடாது, எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
ஆ, சரி சரி சரி. சரி, ஓகே.